பணவீக்கம் அதிகரித்து வரும் நிலையில் பாகிஸ்தான் மத்திய வங்கி வட்டி விகிதத்தை இருபத்தி இரண்டு சதவீதமாகவே தொடரும் என அறிவித்துள்ளது. பாகிஸ்தானில் கடும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனால் பணவீக்க விகிதம் வெள்ளிக்கிழமை நிலவரப்படி முப்பத்தி இரண்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதம் என்ற மோசமான நிலையில் உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு பாகிஸ்தான் மத்திய வங்கி ஆறாவது முறையாக வட்டி விகிதத்தை இருபத்தி இரண்டு சதவீதம் என்ற அளவிலேயே நிலைநிறுத்தியுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பருக்குள் பணவீக்க விகிதம் ஐந்திலிருந்து ஏழு சதவீதமாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானில் புதிய அரசு பதவியேற்று இரண்டு வாரங்களே ஆகியுள்ள நிலையில் பணவீக்கம் கட்டுக்குள் வர தொடங்கியுள்ளது. புள்ளி விவரங்களின்படி பதினெட்டு அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரித்துள்ளதாகவும், பதினான்கு பொருட்களின் விலை குறைந்துள்ளதாகவும், இருபத்தி மூன்று பொருட்களின் விலை மாற்றமின்றி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன் டாலர் இறுதி தவணையை பெறுவது தொடர்பாக சர்வதேச கடன் வழங்கும் நிறுவனங்களுடன் பாகிஸ்தான் விவாதத்தை தொடங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் சர்வதேச நிதியத்திடமிருந்து ஆறிலிருந்து எட்டு பில்லியன் டாலர் புதிய கடன்களை பாகிஸ்தான் கோரலாம் என்ற தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது.